ம்.
ஏய், நம்ம கல்யாணத்துல நீ கட்டின புடவைலாம் அசத்தலா இருந்தது. எங்க வாங்கின?
அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேன்.
ஹலோ, மாப்பிள்ள பேசுறார்.
மாமி, கல்யாண புடவைலாம் எங்க வாங்கினேன்?
ஹயக்ரிவாஸ்ல தான், எப்பவும் அங்கதான்.
பியூட்டிஃபுல் சாரியா, எங்க வாங்கினேன்?
அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்குமா?
ஹயக்ரிவாஸ் எப்படி கண்டுபிடிச்சார்?
Hayagriva Silk House, GN Chetty Road, T Nagar.
மாப்பிள்ள ஃபோன் பண்ணியிருந்தார்.
அப்படியா?
வணக்கம், நான் ஹயக்ரிவாஸ்லேருந்து உங்கள் Ramesh. இன்னைக்கு நான் லைவ்ல காமிக்க போகிற சாரி வந்து ரொம்ப சூப்பரான ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் இருக்கும், சம்திங் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். ஒவ்வொரு லைவ்லையும் ஒவ்வொரு ஸ்டைலில் காமிச்சிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் நிஜமாவே அவ்வளோ ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான சாரீஸ்லாம் காமிக்கிறோம். பாருங்க, பார்த்து எந்த சாரி வேணுன்றங்க இந்த வீடியோவுக்கு கீழே என்னுடைய நம்பர் இருக்கும், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி எந்த சாரி வேணுன்றங்க உடனே புக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் சாரீஸ் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி இது. இதோட ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துங்க, 32,320. ரொம்ப அழகான ஒரு பர்பிள் கலர் இது. ரொம்ப எக்ஸலண்டான ஒரு காம்பினேஷன் இது. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க இந்த காம்பினேஷன். ஃபுல் பர்பிள்ல பாடியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஜரிகை ஒர்க்கு. இது தெரியுதா என்ன? பாடியில வந்து ஃபுல்லா ஜரி ஒர்க் காமிக்குது. மேல வந்து ஒரு டேர்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. டேர்னிங்ல அன்னம் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சில்வர் மயில் மாதிரி, இன்னொன்று வந்து கோல்டு கலர் மயில் மாதிரி வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராண்ட் அழகா சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த டிஷ்யூ மாதிரி தலைப்பு இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் இந்த கலர் வந்துடும். ரொம்ப எக்ஸலண்டான ஒரு காம்பினேஷன் இது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க இந்த சாரி. நிறைய சாரீஸ்ல நம்ம லைஃப்ல நிறைய எடுத்துட்டு இருக்கிறோம், விதவிதமா எடுத்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ஸ்டைல்ல. ஆனா இந்த சாரி வந்து ரொம்ப யூனிக்கா, ரொம்ப ட்ரெண்டிங்கா, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. யாருக்கு ஒண்ணுன்றாங்க முன்னாடி புக் பண்ணி உடனே எடுத்துருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. அடுத்த ஒரு சாரீஸ் காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இதோட பிரைஸ் பார்த்துங்க 19,850. ரொம்ப அழகான ஒரு கலர் இது. நல்ல ஒரு சந்தன கலர் இது. சூப்பரா இருக்கு பாருங்க. பாடி கலர்ல பாத்தீங்களா அந்த சந்தன கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. அதுல வந்து சக்கரம் இருக்கு. பார்டர்ல வந்து நல்ல மெரூன் கலர், மெரூன் கலர்ல ஒரு அன்னம் இருக்கிற மாதிரி, ஒரு குதிரை டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. தலைப்பு வந்து நல்லா அந்த மெரூன் கலர்ல நல்லா அழகா ஜரிகை ஒர்க்கு போட்டு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, மெரூன் கலர் பிளவுஸ் தான் ரொம்ப சூப்பரா இருக்கு. கைக்கு பார்டரோட வரும். ரொம்ப அழகான சாரி இது. சந்தன கலர்ன்றதை நம்ம காமனா சொல்லிடலாம், ஆனா சட்டுன்னு சாரி கிடைக்காது. ஒரு சில சந்தன கலர்னா ரொம்ப லைட்டா இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி டார்க் ஷேடாவும் இருக்கும். இது எல்லா நம்ம ஸ்கின் டோனுக்கு எல்லாருக்குமே செட் ஆகும் அந்த கலர் சாரி வந்து. ஒரு சில கலர் இது ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும், லைட் கலர்லேயே கூட சம்டைம் பிரைட்டா இருக்கணும். இது ரொம்ப சட்டுனால கலர், ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான காம்பினேஷன். இது நிறைய பேர் கேட்பாங்க, அந்த கலர் காம்பினேஷன் கிடைக்காது. இது எப்பயாவது எங்களுக்கே தெரியாது வருமா வர. லைவ்ல எடுத்து கொடுக்கும்போது இந்த மாதிரி சாரி காமிக்கிற மாதிரி அதுதான் ரொம்ப டிஃப்ரெண்டான சாரி. யாருக்கு வேணுன்றங்க உடனே புக் பண்ணிடுங்க.
அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்துங்க 29,140. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த கலரு. நிஜமாவே ரொம்ப நல்ல எக்ஸலண்டான கலர். இந்த கலர் இது நல்ல அழகான ஒரு ப்ளூல பாடியில ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அந்த புட்டா ஒரு மாதிரி ஜாமெட்ரிக்கல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் வந்து பார்த்தா நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்கு. அண்ட் தலப்பு இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு தலப்பு. அண்ட் பிளவுஸ் அதே கலர் தான், என்ன கலர் அந்த பிஸ்தா கலர் வருதோ அதே கலர்ல தான் பிளவுஸும் வரும். ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் இது, ரொம்ப நல்லா இருக்குது சாரி. இது வந்து நாங்கள் ரீஸ்டாக் கொண்டாந்துருக்கிறோம். இன்னும் லாஸ்ட் டைம் இந்த சாரி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வரல. ரொம்ப நாள் ஒரு 2-3 மாசம் கழிச்சு இப்போ அதே காம்பினேஷன்ல ஒன் மோர் ரீஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான சாரி. சாரியே பார்த்தோன்னா அவ்வளோ தொபல்றோம் பார்க்கறதுக்கு. சில பேர் பட்டு புடவைனா சார் ஒரு நேரம் ரொம்ப ரஃபா இருக்குது, ரொம்ப அப்படி கனமா இருக்குது, அப்படியெல்லாம் இல்லாம ஸ்டார்ச் இல்லாம சம்திங் டிஃப்ரெண்டா ஃப்ளோயா. நம்ம ஒரு சாஃப்ட் சில்க் காட்டுறோம் பார்த்தீங்களா, சம்டைம் சாஃப்ட் சில்க் கூட கொஞ்சம் ரஃபா இருக்கும். மைசூர் சில்க்ல எவ்வளவு ஃப்ளோயா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். யாருக்கு ஓணுன்றாங்க உடனே புக் பண்ணிடுங்க. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதுல ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இதோட ஃபர்ஸ்ட் பிரைஸ் பார்த்துங்க 17,800. ரொம்ப அழகான ஒரு கலர் இது, ரியலி பியூட்டிஃபுல் கலர். இந்த கலர் யாரோ எடுக்க போறீங்க, யாருன்றது தெரியல. ரொம்ப அழகான ஒரு பாடி கலர் வந்து லைட் அந்த வெங்காயம் கலர் இருக்கு பாத்தீங்களா, ஆனியன் கலர், அந்த மாதிரி லைட் ஆனியன் கலர்ல நல்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்ல பார்டர், அதுல ஒரு மாங்காய் கொடுத்துருக்காங்க, ட்ரெடிஷ்னல் மாங்காய். மாங்காய் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தலப்புல பாத்தீங்களா அழகா மாங்காய், அன்னம், சக்கரம் இந்த டிசைன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப ஒரு மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, பிளைன் வித் அண்ட் பார்டர் தான். ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. சூப்பரா இருக்கு பாருங்க ஷேடு. இந்த மாதிரி சில கலர்ஸ் எல்லாம் கேட்பாங்க, சம்டைம் கிடைக்காது. பேஸ்டல் ஷேடு, பேஸ்டல் ஷேடுனா பேஸ்டல் கலர் என்ன கலர்னு நமக்கே தெரியாது. பேஸ்டல் கலர் எல்லா கலருமே பேஸ்டல் கலர்னு சொல்ல வேண்டாம். ஆனா இந்த மாதிரி ஒரு ஆனியனோட கலர் வருது பாத்தீங்களா, அந்த கலர் அதெல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர். அது எல்லாருக்கும் சூட் ஆகும். நம்ம நார்மலா கோல்டு இதுக்கு நம்ம தனித்தனி கலர் எடுத்துட்டா அதுக்கு சில்வர் ஜுவல்லரி, காப்பர் ஜுவல்லரி இந்த மாதிரிலாம் போடணும். இந்த மாதிரி ஒரு காமனான ஒரு கலர் எடுத்துட்டீங்கன்னா நீங்க கோல்டு ஜுவல்லரி எல்லாத்துக்குமே போடலாம், எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த சாரி ரொம்ப சூப்பரான ஒரு சாரி, வெயிட் இல்லாம ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதுல பிளவுஸ் கூட நீங்க ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா கூட ரொம்ப எலிகண்டா இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரி, யாரும் மறந்துடாதீங்க. உடனே கால் பண்ணி உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. பிரைஸ் பார்த்துங்க 21,900. ரொம்ப அழகா இருக்கு இந்த காம்பினேஷன், ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த காம்பினேஷன், எவ்வளவு ஃப்ளோயா இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு டார்க் நாகப்பழ கலர் இது. நாகப்பழ கலர்ல மாங்காய் போட்டிருக்கு பார்டர்ல, பாடியில மாங்காக்குள்ள வந்து ஒரு அன்னம் டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கு. பார்டர் வந்து நல்ல ஒரு எல்லோ கலர்ல அந்த டிஞ்சு கிரீன் கொடுத்துருக்காங்க. தலைப்பு வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு எல்லோ கலர்ல தலைப்பு. அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா எல்லோ கலர்ல பிளவுஸ். ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது, ரொம்ப அழகா இருக்கு காம்பினேஷன். இங்க பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க சாரி.
இந்த காம்பினேஷன்லாம் வந்து டெஃபினட்டா கிடைக்காது. இந்த நாகப்பழ கலர்ல yellow colour border, yellow colour blouse, அந்த ஜம்முடு கிரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு லைட் கிரீன் மாதிரி. ரொம்ப சூப்பரா இருக்கு. யாரும் மறந்துடாதீங்க, உடனே புக் பண்ணிடுங்க. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. பிரைஸ் பார்த்துங்க 20,160. ரொம்ப அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் இது, ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்கிலீஷ் கலர்னா என்னென்ன கலர்னு பாக்குறீங்களா? ஒரு மாதிரி லைட் சாக்லேட் கலர், அந்த மாதிரி கலர்ல ஒரு மாதிரி சாக்லேட்ல எல்லா கலருமே இருக்கு, ப்ரௌனு அந்த மாதிரி ஷேட்லாம். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு ப்ரௌன் ஷேடு மாதிரி. பார்டர் வந்து நல்லா பிளாக்ல ரெட்டபேட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல எலிஃபென்ட் டிசைன் போட்டு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. தலப்புல பாத்தீங்கன்னா எலிஃபென்ட், அன்னம், யாழி இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப கிராண்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் பிளவுஸ் இந்த கலர் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. ரொம்ப அழகா இருக்கு இந்த காம்பினேஷன், ரொம்ப யூனிக்கா இருக்கு இந்த சாரி. இதுவும் நாங்க ரீஸ்டாக் தான் கொண்டு வந்துக்கிறோம் இந்த சாரி. ஏன்னா சில நேரத்துல வந்து டக்குன்னு கிடைக்கிறது கிடையாது. நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனா அந்த கலர் வந்து சம்திங் டிஃப்ரெண்டாவும் இருக்கும். நிறைய பேர் வீடியோஸ்ல கேட்கும் போது எங்களுக்கே வராது சில கலர்ல. அதெல்லாம் ரொம்ப அழகான கலர். யாருக்கு வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. பிரைஸ் பார்த்துங்க 17,330. ரொம்ப அழகான ஒரு கிரீன் இது, ரொம்ப சூப்பரான ஒரு கிரீன் இது. அழகான ஒரு கிரீன்ல ஸ்டார் டிசைன், ஸ்டார் டிசைன்றதோட லட்சம் புட்டா, லட்சம் புட்டா வந்து புட்டா இல்லாம அந்த ஸ்டார்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் வந்து நல்லா பர்பிள்ல அந்த ஜம்முடு கிரீன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. தலைப்பு வந்து நல்ல ஒரு பர்பிள் கலர் தலைப்பு, கிராண்ட் தலைப்பு. அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. பர்பிள் ரொம்ப நல்ல அழகான ஒரு காம்பினேஷன். நம்ம கிரீன்னு சொல்றோம் சாதாரண அப்படின்னு, ஆனா அது கிரீன்ல வந்து இந்த மாதிரி ஒரு அழகு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த லட்சம் புட்டா சாரியில ஸ்டார் டிசைன் கொடுத்து அப்படியே பழகு ஜால ஜொலிக்கிற மாதிரி இருக்கு சாரி. ரொம்ப அழகான சாரி, யாரும் மிஸ் பண்ணிடாதுங்க. இந்த கிரீன் வந்து கிடைக்காது, கிடைக்காது, டிசைன் கிடைக்காது. இந்த யூனிக்கா இருக்கும் இந்த சாரி. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. பிரைஸ் பார்த்துங்க 19,220. ரொம்ப அழகான ஒரு மஸ்டர்ட் கலர், ரொம்ப அழகா இருக்குது மஸ்டர்டு. பிளெயின் மஸ்டர்ட்ல ஹேங்கிங் பார்டர், பார்டர் வந்து வரிசை பெட்டு மாதிரி இருக்கும். வரிசை பெட்டுல மாங்காய், சக்கரம் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அழகா இருக்கும். உத்ராட்சம் டிசைன் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும். தலைப்பு வந்து பெருசா கிராண்டா இல்லைன்னா கூட ஓரளவு கிராண்டா இருக்கும். மெயினா வந்து கான்ட்ராஸ்டா இருக்கு. ஏன்னா தலைப்பு வந்து உங்க பார்டர் கிராண்டா இருக்கிறதுனால தலைப்பு வந்து கொஞ்சம் சிம்பிளா கொடுத்துருக்காங்க. அண்ட் பல்லு இந்த மாதிரி பிளவுஸ் இந்த கலர் வந்துடும், ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து தலைப்பு எனக்கு கிராண்டா வேணாம் சார், எனக்கு பார்டர் கிராண்டா தலைப்பு கொஞ்சம் ஜரிகா இருக்க வேணும்னு கேட்கறாங்களா, அவங்களுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சாரி. ஒரு எல்லாமே கலந்து இருக்கு நம்ம கிட்ட. உங்களுக்கு யார் என்ன பிடிச்சிருக்கோ எடுங்க. ஏன்னா இப்ப இதான் ட்ரெண்ட். தலைப்புல யாருமே இப்ப ரொம்ப விரும்ப மாட்டாங்க, ரொம்ப கிராண்டா வேணான்றாங்க. கொஞ்சம் எலிகண்டா சிம்பிளா இருக்குன்னு கேட்கறதால தான் இந்த மாதிரி சாரி. ரொம்ப அழகான மஸ்டர்டு, ரொம்ப சூப்பரா இருக்கு. மஸ்டர்டு சொல்லலாம், வெந்தய கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு கலர். உடனே புக் பண்ணி உடனே எடுத்துருங்க.
அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, நல்ல ஒரு ரெட் கலர்ல சாரி. பிரைஸ் பார்த்துங்க 18,720. நல்ல ஒரு ரெட் கலர் சாரி இது. ரெட் கலர்ல செல்ஃப் டிசைன், செல்ஃப் பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. அழகான இதுவும் லட்சம் புட்டா சாரி தான். ரெட் கலர்ல லட்சம் புட்டால அந்த புட்டாக்கு உள்ள வந்து கிரீன் கிரீனா ஒரு டாட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சின்ன பாவஞ்சி பெட்டு பார்டர், அதுல ஒரு சக்கரம் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் தலைப்பும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டு கலர் தான், ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் பிளவுஸ் வந்து பிளைன் வித் அண்ட் பார்டர். நல்ல அழகான ஒரு ரெட் கலர் சாரி இது. ஏன்னா இப்போ வந்து ரெட்டு இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு கலர் இது. இந்த கிரீன் கொடுத்துருக்காங்களே பார்டரு, இந்த கிரீன் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன்ல பிளவுஸ் இல்ல ஒரு மாந்துளி கலர்ல ஒரு பிளவுஸ் போட்டீங்கன்னா சாரி வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா ரொம்ப அற்புதமா இருக்கும். யாரும் மறந்துடாதீங்க. ஒரு சில சாரீலாம் மனசுக்கு பிடிக்கும் போது சட்டுன்னு எடுத்துடணும். கொஞ்சம் யோசனை பண்ணீங்கன்னா வேற யாராச்சும் எடுத்துருவாங்க. ஒரே ஒரு சாரி தான் இருக்கு, யாரு ஒன்று நீங்க உடனே டிசைட் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்துங்க 19,220. நல்ல ஒரு பிங்க் கலர் இது. நல்ல பிங்க்ன்றதோட இந்த தாமரைப்பூ பிங்க் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் தான் இது. பாடி கலர் நல்ல ஒரு ப்ராப்பர் தாமரைப்பூ கலர் பிங்க் இது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்த மெகந்தி கிரீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மெகந்தி கிரீன்ல பெரிய சக்கரம், எலிஃபென்ட் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தலைப்புலையும் பாருங்க, அந்த எலிஃபென்ட் எல்லாமே கொடுத்து ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். நீங்க பாருங்க பிளவுஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு செமையான ஒரு காம்பினேஷன் இது. இந்த மாதிரி ஒரு தாமரைப்பூ பிங்க்ல இந்த மாதிரி ஒரு மெகந்தி கலர் கிரீன் பார்டர் வந்து ரொம்ப ரேரு, ரொம்ப யூனிக்கா இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டான ஷேட்ஸ். இதெல்லாம் சில சாரீஸ் வந்து நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த கலர் காம்பினேஷன் ஒரு சில பேருக்கு நமக்கு மனசுக்கு பிடிக்கும் போது யோசனை பண்ணாம சட்டுன்னு உடனே புக் பண்ணி உடனே எடுத்துணும். கொஞ்சம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா அப்படியே விட்டு கொஞ்சம் இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்க அப்படின்னா நான் வெயிட் பண்ணுவோம், இன்னொரு கஸ்டமர் வெயிட் பண்ண மாட்டாங்க, உடனே புக் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரேர் காம்பினேஷன், உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இதோட பிரைஸ் பார்த்துங்க 17,800. ரொம்ப அழகான ஒரு கலர் இது. ரொம்ப சூப்பரான அந்த கலர் வந்து உங்க சம்பங்கா கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் தான் இது. ரொம்ப அழகான ஒரு கலர். அதுல வந்து பிங்க் வந்து பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, பாவஞ்சி பெட்டு பார்டர்ல. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் தலைப்பு. அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலர் பிளவுஸ். இந்த கலருக்கு பாடி கலருக்கு இந்த பிங்க் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. சில கலர்லாம் வந்து நமக்கு போடும்போது வந்து உங்க மேட்ச் ஆகணும். இப்ப இந்த கலர் சம்பங்கா கலர் கொடுத்துருக்காங்கன்னா கலர் வேற என்ன கொடுத்தா ரொம்ப காடியா இருக்கும். பிங்க் தான் வந்து பிரைட்டா இருக்கும். நீங்க 1000 பிங்க் பிளவுஸ் வச்சிருந்தாலும் இந்த கலர்ல வர சாரிக்கு பிங்க் பிளவுஸ் போட்டீங்கன்னா தான் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அற்புதமாவும் இருக்கும். உடனே வந்துருங்க, உடனே புக் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரி.
அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சாரி. பிரைஸ் பார்த்துங்க 17,010 rupees. அழகான ஒரு கூரை அரக்கு. கூரை அரக்குல என்ன மாதிரி கலர் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு பாருங்க. கூரை அரக்குல அழகா பாடியில வந்து அழகான ஒரு பொடி செக்குடு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர்ல வந்து ஜரிகை நல்லா கொடுத்து இந்த ஜம்முடு வந்து பாத்தீங்கன்னா மாந்தோலி கலர் கிரீன் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி இது. தலைப்பு வந்து ஃபுல்லாவே அந்த கோல்டன் கலர் ஜரிகை அண்ட் பிளவுஸ் வந்து பிளைன் வித் அண்ட் பார்டர். பாடியில வந்து செக்குடு மாதிரி வரும், பிளவுஸ் வந்து பிளைன் வித் அண்ட் பார்டர். நம்ம மெரூனுன்றது காமனா சொல்றோம், கூரை அரக்குன்றது, ஆனா கிடைக்கிறதே கிடையாது. அப்படி இருந்தா ஜரிகை கொஞ்சம் பெரிய ஜரிகை போட்டு அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி 10 கஜம் சாரீஸ்ல வரும். சில நேரத்துல 6 கஜத்துல கிடைக்காது, நிஜமாவே கிடைக்காது. உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இது ப்ராப்பர் அந்த கூரை அரக்கு தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. உடனே புக் பண்ணிடுங்க, உடனே எடுத்துருங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி. அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. இதோட பிரைஸ் பார்த்துங்க 19,060 rupees. ரொம்ப அழகான ஒரு சாரி இது. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் சாரி இது. ரொம்ப அழகா இருக்கு. பாடி வந்து நல்லா ஒரு மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல செக்குடு, ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் வந்து ரெட்டபேட்ல ஒரு பீச் பிங்க் சென்டரா கொடுத்துருக்காங்க. ஓரத்துல வந்து பார்த்தா நல்லா ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. உத்ராட்சம் டிசைன் போட்டு ரொம்ப அழகா இருக்கு. தலைப்பு வந்து பார்த்தா நல்ல ஒரு பிங்க் கலர்ல அந்த உத்ராட்சம் டிசைன் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா அந்த பிங்க் தான் வரும். ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலா வர மாதிரி சாரி. இதெல்லாம் வந்து அந்த கலர் செத்ரா வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ஜரிகை இல்லாம அந்த மாதிரில வந்து கொஞ்சம் சிம்பிள் ஜரிகை போட்டு ரொம்ப எலிகண்டா இருக்கும். ரொம்ப சூப்பரான சைஸ்க்குலாம் பெருசா ஜுவல்ஸ் எல்லாம் ஒன் போட தேவையில்ல. நிறைய இந்த பீட்ஸ் அந்த மாதிரி இயரிங்ஸ் அந்த மாதிரி போட்டீங்கன்னாவே ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப அழகாவும் இருக்கும். அடுத்த ஒரு சாரீஸ் பாருங்க. அடுத்த ஒரு பாவாடை, பெரிய சைஸ் பாவாடை காமிக்கிறோம். இதோட பிரைஸ் பார்த்துங்க 10,710. இது வந்து பெரிய சைஸ் பாவாடை. நம்ம நிறைய இந்த ஃப்ளோரோசன் கிரீன்ல நம்ம சாரீஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே கலர்ல பாவாடை எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. Silver zari and copper zari border வந்து நல்லா ஒரு பெரிய ப்ளூ கலர் பார்டர்ல நல்லா அழகா அன்னம் சக்கரம் டிசைன் போட்ட மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் இங்க பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர் பிளவுஸ் வந்துடும். ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த பாவாடை. பெரிய இருக்கிறதோட இதான் பெரிய சைஸ். நம்ம எவ்வளவு வேணாலும் டக் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். இந்த பெரிய பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் அண்ட் ப்ளூ வந்து ரொம்ப எக்ஸலண்டான காம்பினேஷன். யாருக்கு ஒன்றுங்க உடனே புக் பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு 10 கஜம் சாரீஸ் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மஜந்தா பிங்க்ல பிங்க் கலர் பார்டர். இதோட பிரைஸ் ஃபர்ஸ்ட் பாத்துங்க 21,420.
ரொம்ப அழகா இருக்கு இந்த பிங்க் காம்பினேஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் இது. நிறைய நம்ம பார்த்துருப்போம் 10 கஜ சாரியில. இந்த பட்ஜெட்ல நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கு. பியூர் சில்க் அண்ட் பியூர் ஜரிகை தான். நல்ல ஒரு மஜந்தா பிங்க்ல பிங்க் பார்டர், ரொம்ப யூனிக்கான பார்டர். நல்லா உங்களுக்கு அந்த மாடம் பெட் பார்டர் தான் உங்களுக்கு, அந்த டைமண்ட் பார்டர் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். தலப்பும் அதே கலர் தான். பிங்க்ல நல்லா பெரிய பெரிய பட்டை, 3 பட்டை பார்டர் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும் சாரி. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நம்ம 10 கஜத்துல பார்த்திருப்போம் இந்த பார்டர்லாம் வந்து இந்த மஜந்தா பிங்க்ல இந்த பிங்க் கலர் ரொம்ப ரேர் காம்பினேஷன். அதுவும் 10 கஜத்துல நல்லா பட்டோட அழுத்தம் நல்லா இருக்கு, நல்ல குவாலிட்டி. யாரும் எடுக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு சில சாரீஸ்லாம் உங்களுக்கு தெரியும் நம்ம கலர் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சாரி வந்து ரொம்ப சூப்பரான சாரி, பட்டு அழுத்தம் நல்லா இருக்கு. இது சில நேரம் கேட்பாங்க, இருக்காது, 1 2 தான் வரும் போயிடும். அது மாதிரி இப்போ 2 சாரி இருக்கு, ஒண்ணுன்றவங்க உடனே புக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோல பார்த்த லைவ்ல பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பரான ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு சில சாரி இல்லாத கலர் காம்பினேஷன். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். என்னோட நம்பர் பார்த்துங்க, 9962780929. என்னோட பேர் Ramesh. என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ், இந்த சாரீ இல்லாமல் அதர் சாரீஸ் நிறைய இருக்கு ஷாப்பில், உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம். இது வந்து என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணால் எல்லா சாரியும் புக் பண்ணிடலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.